Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அதிகாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையாய் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறார். நாம் கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு சமீபமாயிருந்து நம்முடைய ஆண்டவர் உத்தரவு கொடுக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்தை கேட்டு அற்புதமான காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்கிறார். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட நம்முடைய சிந்தனைக்காக 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 17வது வசனம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போதும் கர்த்தரோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, இசைந்த ஆத்துமாக்களாய் இருங்கள். தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவம், அதாவது கர்த்தரை விட்டு விலகாத ஒரு அனுபவம், எந்த சூழ்நிலையிலும் தேவனை விட்டு தூரம் போகாத ஒரு அனுபவம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவை. ஆம், ஆண்டவரோடு இசைந்தவர்களாய் இருக்கும்போது கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு மேன்மையான பாக்கியத்தை தேவ பிள்ளைகளாகிய நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய யோவான் முதல் நிரூபத்தில் எழுதுகிறார், முதல் அதிகாரம் 3வது வசனத்தில், நீங்கள் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. நீங்கள் எங்களோடு ஐக்கியமாகும்படிக்கு நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு சொல்லுகிறோம். ஆம், ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்ததான வேத சத்தியங்களின்படி, ஆம், நம்மை அதற்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமாய் தேவ பிள்ளைகளோடு பரிசுத்தவான்களோடு ஐக்கியமாகி எப்போது நாம் ஆண்டவரோடு காணப்படுவோம். ஆண்டவரோடு இசைந்திருக்கும் போது பாருங்கள், அவருடன் ஒரே ஆவியாய் நம்மாலே காண முடிகிறது என்று பார்க்கிறோம். அந்த அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படி இந்த காலை வேளையில கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆச்சரியமான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில நீர் செய்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. நாங்கள் இந்த உலகத்திலே காணப்பட்டாலும் தேவனோடு இசைந்த ஆத்துமாக்களாக நாங்கள் காணப்பட ஆண்டவர் எங்களுக்கு பாராட்டி வரும் நல்ல கிருபைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் கேட்டதான வசனத்தின்படி கர்த்தாவே, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. நீங்கள் எங்களோடு ஐக்கியமாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு சொல்லுகிறோம் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு உமக்காக ஜீவிக்க ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடும். எல்லா நன்மையாலும் நிரப்பும். இந்த நாளிலும் இவர்கள் உம்முடைய வல்லமையை காண கிருபதாரும் பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.